இந்த வளர்பிறை பஞ்சமியை யாரும் வந்து தவற விட்டுறாதீங்க. இன்றைக்கி வந்து ரொம்பவும் வந்து விசேஷமான ஒரு நாள். வளர்பிறையில் வரக்கூடிய நம்ம வாராகிக்கு செய்ய வேண்டிய பூஜை. இங்கே வாராகி கோவிலில் ஒரு யாகம் ஒன்று இருக்குது. இந்த யாகத்தில் வந்து எல்லோரும் கலந்துக்குங்க. சப்போஸ் வந்து தூரத்தில் இருக்குங்க, யாராலையும் வந்து கலந்துக்க முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க நம்ம பதிவை பார்த்து இந்த வீடியோவில் எல்லாமே வந்து முழுசாக வந்து வாராகியுடைய அந்த யாகத்தில் எல்லோரும் கலந்துக்குங்க. பார்த்து நீங்களும் வந்து அருள் பெறுங்க. வாராகியோட அருள் எல்லாருக்கும் வந்து முழுமையாக வந்து கிடைக்கட்டும், கிடைக்கும். வாராகியை முழு மனசோடு வந்து நம்ம வந்து ஏற்றுக்கிட்டால் கண்டிப்பாக வாராகி நமக்கு எல்லாமே நல்லதே செய்வாங்க. இதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற அடுத்தடுத்த வீடியோஸ் வந்து உங்களுக்கு வந்துட்ருக்கும். இதுக்கு முன்னாடி வாராகி வீடியோ வந்து நம்ம நிறையா வந்து போட்டிருக்கோம். நீங்கள் வந்து அதையும் வந்து பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அப்போ தான் எங்களுக்கும் ஒரு திருப்தியாக இருக்கும். வாராகிக்கு இன்றைக்கி வளர்பிறை அப்படின்றதால தேங்காய் தீபமும் பூசணிக்காய் தீபமும் கண்டிப்பாக வந்து நீங்கள் வழிபாடு பண்ணுங்கள். மாலையில் ஆறு மணிக்கு மேலே ஆறுலேருந்து ஒன்பது மணி வரைக்கும் நம்ம வந்து வாராகிக்கு தேங்காய் தீபமும் பூசணிக்காய் தீபமும் நம்ம வந்து எந்த தீபமாக இருந்தாலும் உங்களுடைய வேண்டுதலை முழுசாக வாராகி கிட்ட சொல்லுங்கள். கண்டிப்பாக வாராகி தாய் நமக்கு நிறைவேற்றி கொடுப்பாங்க. யாரும் இதை வந்து மிஸ் பண்ணாமல் பண்ணுங்கள். உங்களுக்கு வாழ்க்கையில் ஏற்றத்தை எல்லாமே வந்து வாராகி தாய் நமக்கு கொடுப்பாங்க. நீங்கள் என்ன வேண்டுதல் வைக்கிறீங்களோ அந்த வேண்டுதல் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு நிறைவேறும். அதனால் யாரும் வந்து வாராகியை தவறாமல் வந்து இந்த பஞ்சமி நாளில் வளர்பிறையோ தேய்பிறையோ எந்த பஞ்சமியாக இருந்தாலும் நீங்கள் வந்து வாராகியை உள் மனசோடு நம்ம நினச்சா கண்டிப்பாக அவங்க நம்மளுக்கு வேண்டிய அருளை வந்து நம்மளுக்கு தருவாங்க. போதும் போதுன்ற அளவுக்கு நம்ம வீட்டு பிரச்சனை கஷ்டங்கள் எல்லாத்தையும் வந்து நிவர்த்தி பண்ணி கொடுப்பாங்க. கடன் பிரச்சனையிலேருந்து நம்மளுக்கு நிவர்த்தி கிடைக்கும். தொழிலில் வந்து மேலே மேலே நம்மளுக்கு வந்து படிப்படியாக உயரத்துக்கு அருள் புரிவாங்க. வாங்க நம்ம இப்போது யாகத்தை கலந்து இதில் கலந்துக்கிற அத்தனை பேருக்கும் வாராகியோட அருள் முழுமையாக வந்து கிடைக்கட்டும். வாங்க நம்ம வந்து இப்போது யாகம் வந்து வளர்க்குறதுக்கு ரெடி பண்ணிகிட்ருக்காங்க, பார்க்கலாம் வாங்க.
இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இந்த வளர்பிறை பஞ்சமி வந்து பன்னெண்டாம் தேதி வந்திருக்கு இல்லைங்களா? அதுவும் வந்து ஞாயிற்றுக்கிழமை வந்திருக்கு. ரொம்ப ரொம்ப ஒரு விசேஷமான நாள் வந்து வாராகிக்கு. வாராகிக்கு ஞாயிற்றுக்கிழமைனாலே ரொம்ப விசேஷமான நாள். அதில் நம்மளுக்கு வளர்பிறை பஞ்சமி வந்திருக்கிறது ரொம்பவும் ரொம்ப நம்மளுக்கு உகந்த ஒரு நாளாக இருக்குது. அதனால் எல்லாருமே வந்து வாராகி அம்மாவோட அருள் கிடைக்கணுன்ட்டு மனதார வந்து பிரார்த்தனை பண்ணிக்கிறேன் நானும். பாருங்கள், கணபதி பூஜை வந்து பண்ணிகிட்ருக்காங்க. வாராகி வந்து யார் ஒருத்தர் வந்து முழுசாக வந்து நம்ம மனசார நினச்சி அந்த அம்மாவுக்கு வந்து நம்ம ஒரே ஒரு தீபம் போட்டால் கூட வந்து நம்மளுக்கு நம்ம கிட்ட வந்து நின்று பேசுவாங்க அவங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உண்மையாக இது வந்து நடந்த ஒரு சம்பவத்தை நான் சொல்கிறேன். எனக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வாராகி நான் என்னன்னே தெரியாது. இப்போ தான் நானும் சமீபத்தில் தான் ஒரு அஞ்சாறு வருஷமாக தான் கும்பிட ஆரம்பித்தேன். ஆனால் பார்த்திங்கன்னா நம்ம வந்து புதுசாகவே அந்த அம்மா வந்து நம்மளுக்கு எதுவுமே வழிமுறை தெரியாமல் ஒரே ஒரு தீபம் ஏற்றி வச்சு நெய் தீபம் நீங்கள் வீட்டிலேயே கூட உக்காந்து அந்த அம்மாவை நினைங்க. கண்டிப்பாக அவங்க அன்னைக்கே வந்து உங்ககிட்ட பேசுவாங்க. நம்ம வந்து மனசார அவங்கள வந்து ரொம்பவும் வந்து நினச்சி அவங்கள மட்டும் நினச்சி நீங்கள் இந்த பூஜையை பண்ணுங்கள். கண்டிப்பாக அவங்க நம்மளுக்கு அருள் புரிவாங்க. யார் ஒருத்தர் வந்து வாராகியை வந்து நம்புகிறாங்களோ அவங்களுக்கு வாழ்க்கையில் எந்த ஒரு கஷ்டமும் இருக்காது. அதே சமயத்தில் எதிரிகளால் வந்து தொல்லை இருக்காது. நம்மளை வெறுக்கிறவங்க கூட வந்து நம்மளை வந்து மதிக்க ஆரம்பிப்பாங்க. அம்மாவோட அருள் அதுதான் நமக்கு. அதனால் நீங்களும் வந்து வாராகி அம்மாவை நினைங்க. உங்களுக்கு எதிரி தொல்லையே இருக்காது. தொழிலில் வந்து மேலே மேலே வந்து வளருவாங்க, வளர்த்து விடுவாங்க நம்மளை. அதனால் கண்டிப்பாக எல்லாருமே வந்து இந்த பூஜையில் கலந்துக்குங்க. இந்த மாதிரி யாகத்துலலாம் கலந்துக்கிறதால பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு விசேஷமான ஒரு பவர் வந்து நம்மளுக்கு கடவுள் வந்து நம்மளுக்கு கொடுப்பாங்க. அதனால் வந்து எப்போதுமே எந்த கோயிலில் உங்கள் ஊரில் எந்த ஒரு கோவிலில் யாகம் நடந்தாலும் யாரும் வந்து தவற விடாதீங்க. கண்டிப்பாக அந்த யாகத்தில் போய் கலந்துக்கிட்டு உங்களால் முடிஞ்சது ஒரு பூவோ வெத்தலை பாக்கோ ஒரு வாழைப்பழமோ ஏதோ ஒன்று வாங்கி அந்த யாகத்தில் வந்து செலுத்துறதுக்காக கொடுங்க. உங்களுக்கு இருக்கிற அத்தனை பிரச்சனையும் வந்து அந்த கடவுள் வந்து நமக்கு தீர்த்து வைப்பாங்க. அதனால் வந்து யாகத்தை வந்து எப்பயுமே வந்து மிஸ் பண்ணாதீங்க. எந்த கோவிலில் நடந்தாலுமே, விநாயகருக்கு நடந்தாலும் இல்லை முருகருக்கு நடந்தாலும் இல்லை வாராகிக்கு நடந்தாலும் சிவபெருமானுக்கோ நவகிரகங்களுக்கோ அத்தனை தெய்வத்துக்குமே இந்த எந்த ஒரு கோவிலில் வந்து நம்ம இந்த மாதிரி யாகம் நடந்தால் கண்டிப்பாக கலந்துக்குங்க. உங்களால் முடிஞ்சதும் நீங்கள் வாங்கி கொடுங்க அந்த யாகத்தில் போடுறதுக்கு. நம்மளை பிடிச்ச அத்தனை தோஷமே அத்தனை நவகிரக தோஷம் நம்மளுக்கு வந்து தீர்த்து வைப்பாங்க நவகிரகங்கள். அதனால் வந்து நீங்கள் இதில் கலந்துக்குங்க.
அதேமாதிரி பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் நிறைய பதிவு வந்து இனிமேல் வந்துக்கிட்டே இருக்கும். நம்ம வாராகியை பற்றியோ மற்ற கடவுளை பற்றியோ விநாயகர், முருகர் எல்லா கடவுளையும் பற்றி பதிவு வந்துகிட்ருக்கோம். யாரும் வந்து மிஸ் பண்ணாமல் கண்டிப்பாக நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற அடுத்தடுத்த வீடியோஸ் வந்து உங்களுக்கு வரும். உங்களுக்கு தெரியாத நிறைய பரிகாரங்கள் வந்து நம்ம சேனலில் வந்து சொல்ல போகிறோம். நம்ம நிறைய பேர் வந்து கஸ்டமர் வந்து கேட்குறாங்க. அதனால் நம்ம வியூவர்ஸ்க்காக நிறைய பதிவு வந்து நாங்கள் சொல்லியிருக்கிறோம். இனிமேல் நிறைய பதிவு வரும். அதனால் யாரும் மிஸ் பண்ணாமல் நம்ம சேனலை பாருங்கள். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வாராகியோட அருள் முழுமையாக கிடைக்கட்டும்.